வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி விருச்சிக ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்சம் பெற்று வக்ரகதிகள் செயல்பட்டு வராங்க. ராசியில் சூரியன் மற்றும் வக்ரம் பெற்ற புதனுடைய சஞ்சாரம் இருக்கும். தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சுமூகமான மாதமாகவே அமையும். ராசியில் வக்ரம் பெற்ற கிரகங்களும் ராசிநாதனும் வக்ரம் பெற்ற நிலையில் நீச்சம் பெற்று செயல்பட்டு வர்றதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மன ரீதியான சஞ்சலங்கள், குழப்பங்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஜா நேர்னா மூலம் சறுக்குது அப்படிங்கிற மனக்குறைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் என்பது கைக்கூடி வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதே நேரம் கிரகங்களோட அமைப்புகள் என்பது சாதகமான ஸ்தானங்கள் இருந்து தான் செயல்படுது. இப்படி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மன ரீதியான குழப்பங்கள், தடுமாற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட காரிய ரீதியாக அனைத்துமே எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளும் அவங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்க சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் செயல்பட்டு வருவாங்க. காரியத்தில் கருத்தாக இருப்பாங்க. ரொம்பவுமே ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக செயல்படுவாங்க. சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். இல்லைன்னா எண்ணெயாக வந்து நிற்கக்கூடிய நிலைகள் இருக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றணுங்கிற குறிக்கோடு செயல்பட்டு வருவாங்க. கடமை தவறாதவர்களாக இருப்பாங்க. எடுத்த காரியத்தை முடித்து காட்டணுங்கிற தீவிர தன்மையோடு செயல்பட்டு வருவாங்க. அதே போல் கொஞ்சம் அதிகார தோரணையோடும் காணப்படுவாங்க. மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய விஷயங்களில் ஈடுபட்டு வருவாங்க. உங்கள் மூலமாக உங்களுடன் இருப்ப நாலு பேருக்கு நன்மைகள் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். மற்றவங்களுடைய காரியங்களை கூட இழுத்து போட்டு சிறப்பாக முடித்து காட்டுவீங்க. பேச்சுவார்த்தைகளில் சுமூகத்தன்மையும் கலகலப்புத்தன்மையும் கலந்து இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்கள் மூலமாக சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். எடுத்த முயற்சிகளில் சுமூகமான மாற்றங்களை பார்த்து நன்மைகளை பெற்று வருவீங்க. சொத்து சுகங்கள் வகையில் ஆதாயங்கள் இருந்தாலும் இந்த சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே நல்லது. காரணம், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது நல்லதாக இருந்தது அப்படின்னா கை கெட்டியது வாய்க்கெட்டலங்கிற மாதிரி போயிடும். கெட்டதாக இருந்ததுன்னா தலைக்கு வந்து தலைப்பாக போச்சுன்னு போயிடும். நல்லதும் கெட்டதும் இப்படி மாறி மாறி உங்களுக்கு காப்பாற்றக்கூடிய நிலைகளை தான் செயல்பட்டுருக்கு. ஆனால் பெரிய அளவில் வளர்ச்சியும் கொடுக்காம தேவையில்லாத அலைச்சலை கொடுத்து கொண்டு இருக்குது. ஆகையினால் இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தோடும் கவனத்தோடும் அமைதியோடும் செயல்பட்டு வர்றது நல்லது. அகலக்கால் வைக்காதீங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. வரவுகள் இருக்கக்கூடிய அளவுக்கு செலவுகளும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தபோதும் இந்த மாத அமைப்பின்படி வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. சேமிப்புகள் என்பது கொஞ்சம் உயரக்கூடும். எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து பண வரவுகள் என்பது கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஏதோ ஒரு வகையில் பண வரவுகளை பெற்று வருவீங்க. என்றோ முடித்துவிட்ட சில விஷயங்கள் காரியங்கள் மூலமாக இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் கொடுத்து வரும். கடன் சார்ந்த விஷயங்களை நன்மைகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. இருந்தாலும் புதிதாக கடன் வாங்குவதோ அல்லது கொடுப்பதோ போன்ற விஷயங்களை நிதானம் தேவை. பொது விஷயங்கள் காரியங்கள் அளவான அமைப்புகள் இருக்கும். மற்றவர்களுக்கான உதவிகளை தேடி போய் செய்யக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. இருந்தபோதும் வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கத்தான் செய்யும். ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை செய்கிற மாதிரி சில விஷயங்கள் அமையலாம். இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாகவும் நிதானத்தோடும் இருந்தாலே நன்மைகள் என்பது உண்டு. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில் நன்மைகளை எதிர்பார்க்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிரயாணங்கள் ஈடுபாடுகள் என்பது அதிகரிக்கும். பட் அதே நேரம் பிரயாண வகையில் அலைச்சலும் டென்ஷனும் உடன் இருக்கத்தான் செய்யுது. உடலம் சார்ந்த பிரச்சனைகளும் இந்த பிரயாணங்கள் வகையில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் சுமூகமான மாற்றங்களே இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் என்பது முழுமையாக இருக்குது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் மாற்ற பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் என்பது இருக்கத்தான் செய்யும். சின்ன சின்ன விஷயங்களில் பேச்சுவார்த்தைகள் முரண்பாடுகள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே இருக்கும். சில விஷயங்கள் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியாது. இப்படி பெற்றோர்கள் வகையில் சில முரண்பட்ட கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டு இருக்கும். அந்த ஒரு விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை தான் கொடுத்து வரும். உடன்பிறப்புகள் வகையில் சுமூகமான விஷயங்கள் இருக்கும். உடன்பிறப்புகள் எல்லா விஷயங்களுக்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து வருவாங்க. சிலருக்கு உடன்பிறப்புகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாக வாழ்க்கை துணை கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் செயல்பட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதம் வாழ்க்கை துணை எல்லா விஷயங்களும் சுறுசுறுப்பாகவும் கலகலப்பாகவும் செயல்பட்டு வருவாங்க. பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள் அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். இருந்த போதிலும் வாழ்க்கை துணையின் வகையில் அரவணைப்பிற்கும் அன்பிற்கும் குறைவு இருக்காது. அதனால் கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சாதகமான நிலைகளிலேயே இருக்குது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான அமைப்புகள் உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. தவிர தனிப்பட்ட முறையில் குழந்தைகளுடைய நிலைகளில் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் சில முன்னேற்றங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த மாதம் இருக்கும். கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக குழந்தைகள் தனிப்பட்ட முறையில் அவங்க கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகளை பார்த்து வந்திருப்பாங்க. அந்த மாதிரியான நிலைகளிலிருந்து குழந்தைகள் விடுபட்டு ஒரு சுமூகமான மாற்றங்களை பெற்று வருவாங்க. மற்றபடி உங்களுக்கும் குழந்தைகளுக்குமான விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது வழக்கமான நிலைகளிலேயே இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. பெரும்பாலும் இவங்க மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் ஒரு நியூட்ரலான நிலைகளில் தான் செல்லும். பெரிய அளவில் சாதகமான விஷயங்களும் எதிர்பார்க்க முடியாது. அதே நேரம் பெரிய அளவில் பாதகமான சமாச்சாரங்களும் எதுவும் இருக்காது. அதனால் இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் ஒரு அளவான அமைப்புகளோடய செயல்பட்டு வரும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. மாணவர்கள் படிக்கக்கூடிய இடங்களில் உடன் இருப்பவங்களோடு சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கங்க. மாணவர்கள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை உருவாக்காதீங்க. அதாவது நீங்கள் சும்மா இருந்தாலும் கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வகையில் வம்பிழுத்து கொண்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வீண் வம்புகளை வளர்க்கக்கூடிய விஷயங்களில் மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமான நிலைகள் இருக்குது. கடந்த சில மாதங்களாக தொழில் வேலை உத்தியோகத்தில் ஒரு விதமான மந்த நிலையை பார்த்து வந்திருப்பீங்க. சில குழப்பங்கள் தடுமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போயிருக்கும். பட் இந்த மாதம் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வர வேண்டிய தொகைகள்லாம் நல்லபடியாக வந்து சேரும். செய்யணும்னு நினச்சி பெண்டிங்கில் போட்டிருந்த விஷயங்கள்லாம் சிறப்பாக செய்து முடித்து வருவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வேலைப்பளு என்பது அதிகமாக இருக்கும். இருந்தபோதும் அதற்கேற்ற ஆதாயமும் இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்கள் மூலமாக சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க.
வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பாகவே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சாதகமான நிலைகளே செயல்பட்டு வருது. ஓவராலாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே சாதகமான நிலைகள் இருக்குது. ராசியிலும் ராசிநாதனும் வக்கர நிலைகள் பெற்ற கிரகங்கள் இருக்கிறதுனால் மனநிலையில் அவ்வப்போது சின்ன சின்ன குழப்பங்கள், தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து போனது ஒரு சகஜமான விஷயமாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை பெரிதுபடுத்தாதீங்க. பொதுவான வகையில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே சாதகமான நிலைகள் தான் செயல்பட்டு வருது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.